பின்னாடி அந்நிய பாஷை பேசுகிற ஜனம் பண்ணிட்டு நாளைக்கு அப்புறம் அநியாய பாஷை பேசி அதை வசூல் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். இதெல்லாம் உனக்கு பக்தி விருத்தியை உண்டாக்காது. அதிகாரம் இருக்கு, உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. இப்படிதான் ஆரம்பிக்கும். நினைச்சதை வாங்கி சாப்பிடலாம். பணமும் இருக்கும், மனமும் இருக்கும். உடம்பு ஒத்து போதா? இல்லை இல்லை, அதை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. மனமே எழும்பாது, விரும்பாத. எது உங்களுக்கு ஒவ்வாததாக இருக்குது அதை புசிச்சு சாப்பிடுங்க. விருப்பமானதை விரும்பி சாப்பிட்றது கூட ஒரு வெறியாக மாறிடும், ஒரு அடிமைத்தனமாக மாறிடும். நீங்கள் வேணால் பாருங்கள், எது விரும்புனீங்களோ அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய உபாதையை உண்டு பண்ணிடும் வாழ்க்கையில். அது பிள்ளை மேலே நிறைய பாசம் வச்சுருப்போம், பொண்ணு மேலே அவ்வளோ கம்மியாக தான் இருக்கும். இல்லை பொண்ணு மேலே ரொம்ப பாசம் வச்சுருப்போம், மகன் மேலே கம்மியாக இருக்கும். எது அதிகமாக நீங்கள் பாசம் காட்டுறீங்களோ அதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனைக்குரிய நபராக மாறிடும் வாழ்க்கையில். அது தேவனை காட்டில் அதிகமாகவும் போயிடும் இந்த பாசமாகப்பட்டது. அதெல்லாம் விக்கிரகம் தான். வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, எல்லாவற்றையும் எனக்கு. ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியாக இராது. எனக்கு முதல்ல எனக்கு தகுதியாகவே இராது. இன்னொன்று எனக்கு பக்தி விருத்தியை உண்டாக்காது. இதில் என்ன சொல்லுகிறீங்க? அதிகாரம் எதில் மீது இருக்கிறது? போஜனம், செய்கிற செலவு, விருப்பம்தான். விரும்புகிற பொழுதே வேறு விதமாக விரும்பிடுறது. அந்த விருப்பம் நிறைவேற்றி கேட்டுக்கிற பிரயாசம்தான் நிற்கிறதும் விழுகிறதும் நிற்கிறதும் விழுகிறதுமா இருக்கும். நீங்கள் விரும்புகிறதை செய்கிற பொழுது அதுக்குரிய காரியங்கள் வேறு. தேவன் சொல்ல நீ விரும்புறது எண்ணத்தில் கேளு, அது விஷயம் வேறு. தேவன் விரும்பி தர்றது அது விஷயம் வேறு. எல்லாவற்றிலும் பயத்தோடு வாழ வேண்டும் என்று பிரசங்கம் சொல்லப்படுகிறது. எல்லாவற்றிலும் கொஞ்சம் பயந்து வாழணும், கர்த்தருக்கு பயப்படுற பயம். இங்கே எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, எல்லாவற்றையும் செய்வதற்கு எனக்கு அதிகாரம் உண்டு. தேவனை அறிகிற அறிவிலே உண்டாக்கப்படுகிற காரியம்தான் இந்த பரிசுத்தவான்களுடைய இருள். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா யோபு 16:16 வாசிக்கிறோம், அழுகிறதினால் என் முகம் அழுக்கடைந்து மரண இருள் என் கண்ணிமைகளின் மேல் உண்டாகிறது. கண்களில் காரிருள் மாதிரி மேலே வரும். யோபு 16:16 சொல்லுகிறது, அழுகிறதினால் என் முகம் அழுக்கடைகிறது. நோய் வியாதி, நல்லா புரிந்து கொள்ளுங்க, நோய் வியாதி. இந்த இடத்துல தான் மருத்துவத்தை குறித்து எதிர்த்து பேசுவாங்க, நான் பேச மாட்டேன். மருந்து எடுக்க வேண்டிய விஷயத்துக்கு மருந்து எடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் திருவிருந்துக்கு முன்னாடி தன்னை தானே சோதித்து பார்க்கணும். விசுவாசனுடைய பரிபூர்ண சுகம். இந்த கருவழையெல்லாம் கருப்பாக இருக்கிறதுன்னு யோபு சொல்கிறார். நீங்கள் இன்னும் அந்த மஸ்காரா குஸ்காரா வாங்கி போட்டு இன்னும் கருப்பாக்கிறீங்க. நல்லா இருக்கிற கண்ணியும் அது உங்கள் இஷ்டம், நான் அதில் தலையில்லை. I am not against of cosmetics, I am not for cosmetics. என்ன அது உங்கள்